வணக்கம். எனது பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் பார்க்க தவறியவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்று நான் பேசப்போகும் விடயம் வாழ்க்கையின் யதார்த்தம் பற்றியது. வாழ்க்கையின் யதார்த்தம் என்பது வாழ்க்கை எப்படிப்பட்டது, அதன் அம்சங்கள் என்ன, நாம் எப்படி பழகுவது, எப்படி புரிதலை மேற்கொள்வது என்பது பற்றி கூறும் கருத்துக்கள் ஆகும். சில நுட்பமான கருத்துக்களை இங்கு தருகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த கருத்துக்களை வைத்துக்கொண்டு நாங்கள் யதார்த்தத்தை புரிந்து கொள்ளலாம். நீங்கள் ஒருவரை ஏமாற்றிவிட்டால் அவனை முட்டாள் என்று எண்ணாதீர்கள். நீங்கள் ஏமாற்றியது அவன் உங்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையை ஆகும். அமைதியாயிருப்பவனுக்கு கோபப்பட தெரியாது என்பதல்ல அர்த்தம். கோபத்தை அடக்கி ஆளும் திறமை படைத்தவனே என்பதே அர்த்தம். மரியாதை வயதை பொறுத்து வருவதல்ல, அவர்கள் செய்யும் செயலை பொறுத்தே வருகின்றன. எல்லா உறவுகளும் கண்ணாடி மாதிரித்தான். நாம் எப்படி பழகுகின்றோமோ அப்படித்தான் அதன் பிம்பங்களும். தடுமாறும் பொழுது தாங்கி பிடிப்பவனும் தடம் மாறும் பொழுது தட்டி கேட்பவனுமே உண்மையான நண்பன். உங்களை புரிந்து கொண்டவர்கள் கோபப்படுவதில்லை. உங்களை புரியாதவர்களின் கோபத்தை நீங்கள் பொருட்படுத்த வேண்டியதில்லை. குழந்தைகளிடம் அருகில் இருந்து அமர்ந்து பொறுமையாக பழகி பாருங்கள். நாம் முன்னர் எப்படி நடந்து கொண்டோம் என்பது நன்றாக புரியும். வயதானவர்களிடம் பழகி பாருங்கள். நாம் எப்படி இருக்கப் போகிறோம் என்பது தெளிவாக புரியும். ஒருவர் உங்களை தாழ்த்தி பேசும் பொழுது ஊமையாயிருங்கள். புகழ்ந்து பேசும் பொழுது செவிடனாக இருங்கள். எளிதில் வெற்றி பெறுவீர்கள். சங்கடங்கள் வரும்போது தடுமாற்றம் அடையாதீர்கள். சந்தர்ப்பங்கள் வரும்போது தடம் மாறாதீர்கள். வளமுடன் வாழும் போதுதான் நண்பர்கள் உங்களை அறிவார்கள். பிரச்சனைகள் வரும் பொழுது நண்பர்களை பற்றி நீங்கள் நன்றாக அறிவீர்கள், யார் உண்மையான நண்பர்கள் என்று. ஒரு முறை தோற்றுவிட்டால் அதற்கு நீங்கள் வேறு ஒரு நபரை காரணம் என்று கூறுவீர்கள். ஆனால் தோற்றுக்கொண்டே இருந்தால் அதற்கு நீங்கள் மட்டுமே காரணம். நீ சிரித்து பார், உன் முகம் உனக்கு பிடிக்கும். மற்றவர்களை சிரிக்க வைத்து பார், உன் முகம் எல்லோருக்கும் பிடிக்கும். அவசியம் இல்லாததை வாங்கினால் விரைவில் அவசியமானதை விற்க நேரிடும். வாழ்க்கையில் மற்றவர்கள் இரண்டு பேர், ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லோருடைய பேச்சையும் கேட்பவர். எண்ணங்களை அழகாக மாற்ற முயற்சி செய்தாலே போதும், வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக மாறிவிடும். நன்றி, வணக்கம்.